நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு வந்துச்சு. இதுல வந்து ஒரு சிலருக்கு நல்ல பலன்களும் ஒரு சிலது சில பேருக்கு நல்லது அல்லாத பலன்களும் ஒவ்வொரு பெயர்ச்சியும் கொடுக்கும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஆனா அதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம். அதற்காக என்ன நடக்கிறது நடந்தே தீரும். ஆனா அந்த விஷயத்தை கடந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே நம்மளோட முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அந்த விஷயம் அதுல அந்த வகையில நம்ம பார்க்கக்கூடியது, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில ஆறு டு ஏழரை யமகண்ட நேரத்துல உங்க பக்கத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ள விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு ஒரு வெள்ளை அச்சு வெல்லம், ஒரு வெள்ளை கட்டி ஒன்று வந்து விநாயகர் பக்கத்துல வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இது வந்து எறும்புகளுக்காக அந்த குறிப்பிட்ட நேரத்துல வியாழ குருவுடன் கூடிய அந் குருநாள்ல அந்த யமகண்ட நேரத்துல விநாய விநாயகர்கிட்ட இந்த வெள்ளத்தை வச்சு நம்ம வழிபடும் பொழுது அந்த எறும்புகள் அதை உணவா எடுக்கும் பொழுது அங்க ஒரு நமக்கு ஒரு பிளெஸிங்ஸ் கிடைக்குது. அதனால இது தொடர்ந்து நீங்க பண்ணும் பொழுது, இது போல பண்ணும் பொழுது எந்த கிரக பெயர்ச்சியினாலையும் சரி, எந்த உங்களோட அஸ்ட்ராலஜிக்கல் எஃபெக்ட் உங்களுக்கு ஏதாவது இருந்து தடைகள் தாமதங்கள் இருந்தது அப்படின்னா இந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து பல மாற்றத்தை கொடுக்கும். நீங்க எதிர்பார்க்கிற ரிசல்ட் நிச்சயமா கிடைக்கும். இது வந்து தொடர்ந்து பனிரெண்டு வாரங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ரெகுலரா வேற ஊருக்கு போறீங்களா அங்க உள்ள விநாயகர் கோயில்ல வைங்க. இது போல செய்யும் பொழுது நிச்சயமா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். குருவின் ஆசியோடு நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.